அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமான் வழிபாடு செய்பவர்களுக்கு சொந்த வீடு 100% அமையும். சொந்த வீடு இருக்குங்க, அந்த வீட்டில் எங்களால் இருக்க முடியல, வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாகவே உங்கள் சொந்த வீட்டில் போய்ட்டு உட்கார முடியும். இல்லை எனக்கு சொந்த வீடு இருக்குது, அந்த வீட்டில் பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை சரியாகும். சொந்த வீடு இருக்குது, ஆனால் அது எங்களுடைய பேரில் இல்லை, சொந்தமாக எங்களுக்குன்னு இல்லை, ஆனாலும் அந்த வீடு எங்களுக்கு உரிமையான வீடு, ஆனால் எங்களுக்கு அந்த வீட்டில் வந்து பங்கும் இல்லை, அந்த வீடு எங்களுக்குன்னு இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சொத்து பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருப்பவர்களும் சரி, செவ்வாய் தோறும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து பூமிக்காரகன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த செவ்வாய்க்கு அது தேவதை தான் நம்மளுடைய முருகர். அந்த முருகரை வழிபாடு செய்யும்போது நமக்கு அத்தனை வித பிரச்சனைகளும் நமக்கு சரியாகும். எல்லா வித பிரச்சனையும் சரியாகும் போது நமக்கு இந்த சொந்த வீடு பிரச்சனையும் நமக்கு சரியாகும். இப்போது நீங்கள் அப்படின்னா எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு, இப்போ பக்கத்தில் வந்து உங்களுக்கு கோவில் முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக 100% முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வழிபாடு செய்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இல்லை எங்களுக்கு பக்கத்தில் முருகன் ஆலயம் இங்கே அமையலை அப்படின்னு நீங்கள் வீட்டிலேயும் காலையில் வந்து செவ்வாய் ஹோரே வரும், 6 மணிலேருந்து 7 மணிக்கு, இரவு 8 to 9 வரும். இப்போ 8 to 9 இரவு நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாதவங்க வந்து மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக நீங்கள் காலை நேரமாக எடுத்து வழிபாடு செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய வழிபாடு நிச்சயமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த சொந்த வீட்டை நீங்கள் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எப்படியாவது அந்த வீடு வந்து எங்களுக்கு சொந்தமாக இருக்கணும், இல்லை அந்த வீட்டோட பிரச்சனை எல்லாம் சரியாகணும், சீக்கிரமாக வீடு கட்டி முடிக்கணும், அது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 16 வாரம் தொடர்ந்து 16 செவ்வாய் வழிபாடு செய்து பாருங்கள். 17வது செவ்வாயில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது உங்கள் கையில் இருக்கும். ஒன்று அந்த பிரச்சனைலாம் சரியாக போயிருக்கும், அப்படி இல்லைன்னா வீடு கட்டுவதற்கான யோகா அமைந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே நடக்கும். எதற்காக 16 செவ்வாய் அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா 4 செவ்வாய் கட்டாயமாக வரும். 4 செவ்வாயுமே எல்லாராலையும் வழிபாடு செய்ய முடியாது. எப்படியாவது ஒரு வார செவ்வாய் வந்து நமக்கு ஸ்கிப் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பீரியட்ஸ் இந்த மாதிரி வந்துடும். பெண்களுக்கு வந்து அந்த ஒரு வாரம் வழிபாடு செய்ய முடியாது. நீங்கள் 16 வாரம் அப்படிங்கிறப்ப நமக்கு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகிடும்.
எந்த ஒரு வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு தொடர்ந்து ஒரு 48 நாள், 3 மாதம், 6 மாதம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது தான் சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கிற அவசர காலத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரே வாரத்தில் நம்ம கோடீஸ்வரன் ஆயிடணும், ஒரே வாரத்தில் நமக்கு எல்லா வேண்டுதலும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய மனமானது ஏங்குது. ஆனால் அதை நம்ம கட்டுப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதமாவது குறைஞ்சபட்சம் நம்மளுடைய வேண்டுதல் ஒரே வேண்டுதல் வைத்து ஒரே குறிக்கோளுடன் ஒரே லட்சியத்துடன் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அது 100% இல்லை 1000% நமக்கு அது நடக்கும். இந்த 16 செவ்வாய்ங்கிறப்போ குறைஞ்சபட்சம் நமக்கு 4 to 5 மாதத்திற்கிட்ட நமக்கு வந்துடும். அப்படி வரும்போது பாருங்கமே, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அந்த ஒரு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 6 செவ்வாய் நீங்கள் எடுத்துக்கிடணும். 6 செவ்வாய் நீங்கள் கட்டாயமாக உங்கள் மனசை தளர விடாமல் நீங்கள் வழிபாடு செய்யணும். இருந்தும் நீங்கள் வந்து இல்லை எனக்கு இன்னமும் நடக்கலையே வேண்டுதல் அப்படிங்கிற மனசு இருக்குது அப்படின்னா 16 செவ்வாய் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக நடக்கும். ஆனால் பொறுமையாக இருக்கணுங்க. முருகருடைய வழிபாடு பொறுத்தவரையே பார்த்தீங்கன்னா பொறுமை தான் வெற்றியை கொடுக்கும். எவ்வளவோ நமக்கு அதில் வந்து சோதனைகள் வரும். இப்போ நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் எவ்வளவோ தடங்கள் வரும், டென்ஷன் வரும், எரிச்சலாக இருக்கும், என்னடா இது நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். ஆனால் நீங்கள் முருகனை வழிபாடு செய்துட்டீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கையிலே சரி முருகன் நமக்கு செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே ஒரு பக்கம் நீங்கள் இருந்துக்கிட்டு அதில் ஒரு பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் இருந்துக்கிட்டே நாளை நகட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடந்துடும். பொறுமைக்கு தாங்க இங்கே வெற்றி கொடுக்கும் முருகர். அதனால் நீங்கள் பொறுமையோடு இருங்க, அவர் நிச்சயமாக அவங்க வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துடுவார். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கட்டாயமாக நடத்தி வைப்பார். இங்கே பொறுமைக்கு தாங்க நமக்கு வெற்றி கிடைக்கும். பொறுமை சொல்லுவாங்க இல்லையா, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா, அதே போல் தான் இறைபக்தியிலும் இப்படி தான். பொறுமையாக நம்ம இருக்கும்போது தான் நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அது முருகனுடைய வழிபாட்டில் உங்களுக்கு வந்து பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் முருகனுடைய வழிபாடே மேற்கொள்ள முடியும். அவர் கொடுக்குற சோதனைக்கும் அவர் கொடுக்குற வேதனைக்கும் நம்ம கைவிட்டுருவோம். அந்த அளவுக்கு டென்ஷன் கொடுப்பாரு. ஆனால் அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அவர் கொடுப்பார். நம்பிக்கை இருந்ததுன்னு கொடுப்பாரு. சரி எப்படியாவது அவர் நமக்கு செய்து கொடுப்பாரு, கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்ட்டு. இங்கே வந்து நமக்கு நம்பிக்கையும் நம்மளுடைய பக்தியும் அன்பும் பொறுமையும் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். சரி, எப்படி தான் நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு, செவ்வாய் தோறும் முருகனுக்கு ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. வெற்றிலை தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்குன்னா வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம், ஒரு கல்கட்டு கூட நீங்கள் வைக்கலாம். சிம்பிளாக வழிபாடு தாங்க, ஆனால் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் கட்டாயமாக சொல்லணும். ஓம் சரவண பவாய நமகாவது நம்ம சொல்லணும். இல்லைன்னா அவருடைய நாமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய நாமங்கள் நம்ம சொல்லலாம். காயத்ரி மந்திரம் சொல்லலாம், மூல மந்திரம் சொல்லலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். ஏதேனும் அவருடைய மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேண்டும். அதை நம்ம உச்சரித்துட்டு நம்ம நெய்வேத்தியம் நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம வச்சுட்டு ஒரு 10 நிமிடம் முருகன்ட்ட நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும்போது கோரிக்கைகள் நமக்கு நிச்சயமாக அது நிறைவேற ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை எளிமையாக வழிபாடு செய்யுங்க. பூ வந்து செவ்வரளி பூ போடுங்க, அல்லது நீ சிவப்பு நிற பூக்கள், செந்தாமரை, அல்லது வாசனை பூக்கள், மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சாமந்தி, இதெல்லாம் நீங்கள் போடலாம். பூக்கள் வந்து என்ன நமக்கு கிடைக்குதோ அதை நம்ம வைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முருகனுக்கு ஏதேனும் சின்னதாக நெய்வேத்தியத்தை வைத்துட்டு ஒரு மனதார ஒரு 10 நிமிடம் உட்காந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சூப்பரான மாற்றங்கள் நமக்கு இருக்கும். இப்போ கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது அதே போல் தான். போயிட்டு விளக்கேற்றி வைத்துட்டு முருகன் ஒரு 10 நிமிடம் அமர்ந்து நம்மளுடைய கோரிக்கையில் சொல்லி நம்ம வந்து மனதார கேட்டுட்டு வரும்போது முருகன் நிச்சயமாக அவருடைய பார்வை நம்ம மீது படும். நம்மளுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 வாரம் நீங்கள் வழிபாடு செய்துட்டீங்க, ஏதேனும் தடங்கள் ஏதேனும் வருது அப்படின்னா கூட நீங்கள் மனசை தளர விடாமல் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க. எதற்காக அப்படின்னா நமக்கு வந்து நேரம் பார்த்திங்கன்னா சரியில்லாமல் இருக்கின்றது அப்படின்னா நமக்கு அதிகப்படியாக பார்த்திங்கன்னா பூஜையில் தடங்கள் வரும், வழிபாடு செய்ய விடாது. அந்த கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த கிரகம் மோசமாக இருக்குதோ, நேரம் எந்த நேரம் மோசமாக இருக்குதோ அது வந்து நமக்கு தடங்களை வந்து கொடுக்கும். இப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மனவேதனை அடையாமல் நம்பிக்கையோட முருகர் நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம எதிர்கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட அந்த தடங்களை வந்து உடச்சி எழிஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இந்த 16 செவ்வாய் அல்லது ஒரு 6 செவ்வாய் என்ன தடங்கள் வந்தாலும் நான் என் முருகரை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வழிபாடு செய்து பாருங்கள். தடங்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. ஆனால் நிச்சயமாக சொல்லுவாங்க, நம்ம நேரம் நல்லா இருக்கையில் நம்ம பூஜை பண்ண தேவையில்லை, எதுவுமே செய்யறதில்ல, தானாக எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நேரம் சரியில்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டா நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தானாக எல்லாருக்குமே வரும். அப்படி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பிக்கையுடன் இருந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம அந்த வேண்டுதலை வந்து கொடுத்து சரணாகதி அடைஞ்சிடணும், நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி. நிச்சயமாக அது நடக்கும். தடங்கள் வரலாம், ஆனால் நடக்காமல் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம எந்த அளவுக்கு தைரியமாக, எந்த அளவுக்கு வந்து உறுதியாக பக்தியில் இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.